திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் பொதுப்பாடல் வரிசையில் வருது. இலகிய வேலோ அப்படின்னு சொல்லி அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. இந்த பாடலை நம்ம பிரித்து எழுதுனதை பாடிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். அதுக்கப்புறம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அனைவருக்கும் காணும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் பதிகத்தை பார்க்குறதோடு இல்லாமல் காலையில் குளிச்சு கிழிச்சி சோம்பேறியாக படுத்திருக்காமல் இன்றைக்கி காணும் பொங்கல் தானே லீவ் எடுத்துக்கின்னு இருக்கலான்னு இருக்காதிங்க. வருஷத்தில் இந்த காணும் பொங்கல் திருநாளில் இவ்வளோ நாள் கோயிலுக்கு போகிறீங்களோ போகலையோ, இன்றைக்கி முக்கியமாக போங்க. இன்றைக்கி போய் எல்லாம் திருத்தலங்களில் எங்கே எதுக்கு போக முடியுதோ இல்லையோ கிட்டக்க இருக்கிற கோயிலுக்காவது போயிட்டு முருகப்பெருமானை, சிவபெருமானை, அம்பாளை எல்லாரையும் பணிஞ்சு வணங்கி வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் சொந்த பந்தங்கள்லாம் சேவிக்க போங்க. அனைவருக்கும் காணும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் மறுபடியும் சொல்லிக்கிறேன். நீங்களும் எங்களை வாழ்த்துங்க, எங்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை அள்ளி வழங்குங்க. உங்களுக்காக நாங்கள் இந்த சேவையை செய்கிறோம். அனைவரும் பார்த்து முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும்னு கேட்டுக்கிறேன்.
பாருங்க, ஷேர் பண்ணுங்க,
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
லைக் பண்ணுங்க,
இதையெல்லாம் அவசியம் பாருங்கள். திருப்புகழ் அனைவருக்கும் தெரியணும். படிப்போம், பாடுவோம், வாங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
திருச்சிற்றம்பலம். இலகிய வேலோ சேலோ ஒளிவிடு வாளோ போதோ யமன் விடு தூதோ மானோ விடம் ஈதோ என விழி கூறா வாரா அறிவையர் தோள் ஊடு ஆடா இறுதியில் வேறாய் மாறா நினைவாலே பல பல கோலாய் மாலாய் உழலும் அது ஆனால் வீணே படிறு சொல் ஆகா லோகாயதன் ஆகி பரிவுடன் நாடாய் வீடாய் அடிமையும் ஈடேறாதோ.
பணிதியில் மூழ்கா மாயா விடுவேனோ அலைகடல் கோ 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 என உரை கூறா ஓடா அவுணரை வாடா போடா ஏனல் ஆகி அழகிய வேலால் வாளால் நிலவிய சீரா வாளே அவர் உடல் வாழ் நாள் ஈரா எதிராகி மலை மிகு தோளா போதா அழகிய வாளா பாலா மகபதி வாழ்வே சேயே மயில் வீரா மறை தொழு கோவே தேவே நரை செறி பூவே நீரே வளவிய வேலே மேலோர் பெருமாளே. பார்த்தீங்களா, காங்காச்சால பெரிய ஆளை பாடி வச்சிருக்காரு, வாடா போடா அப்படின்னுட்டு. அருமையான பாடல். இதுக்கான என்ன சொல் விளக்கம் கொடுத்துருக்காருன்னு பார்ப்போம். விளங்குகின்ற வேலாயுதமோ சேல் மீனோ தாமரையோ யமன் அனுப்பியுள்ள தூதோ மானோ நஞ்சுதானோ. இந்த இளையராஜா பாடல் ஒன்று இதிலிருந்து தான் எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். மாந்தோப்பு கிளிதானோ மான்தானோ தேன்தானோ வேப்பந்தோப்பு குயிலும் நீதானோ அப்படின்னுட்டு பாடுவாங்க. அந்த மாதிரி இலகிய வேலோ சேலோ ஒளிவிடு வாளோ போதோ யமன் விடு தூதோ மானோ விடம் ஈதோ அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் அப்போ பாடியிருக்கார் பாருங்க. அது மாதிரி அனுப்பியுள்ள தூதோ மானோ நஞ்சுதானோ இது என்று வியக்கக்கூடிய கண்களால் பேசும்படி வருகின்ற விலைமாதர்களின் தோள்களில் ஈடுபட்டு திளைத்து கடைசியாக மனம் வேறுபட்டு மாறுபட்டு எண்ணத்தால் பல பல தீமைகள் உண்டாக மோகத்துடன் அலைச்சல் உறுகின்றதாக என் அனுபவம் ஆனதால் வீணான வஞ்சனை சொற்களை பேசி யாருக்கும் ஆகாத உலகாயதனாகி அன்புடன் நாட்டிலும் வீட்டிலும் பயனடையாமல் அடிமையாகிய நானும் செல்வ செருக்கில் மூழ்கி இறந்து படுவேனோ. இந்த மாதிரியெல்லாம் என்னுடைய பண செழிப்பினால் நான் இப்படியே இருந்து அழிஞ்சு போயிடுவேனோ. அப்படியெல்லாம் இல்லாமல் முருகர் தான் அருள் பாலித்து அவருக்கு சும்மா இரு சொல்லறன்னு உபதேசம் கொடுத்து 12 வருட காலம் அவருடைய கர்ம வினைகள்லாம் ஒழிய அதுக்கப்புறம் புதிய செல்கள் உருவாகி அருணகிரி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு திருப்புகழ் பாட வச்சிட்டாரு. இருந்தாலும் இதெல்லாம் நமக்கு இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நல்ல நல்ல வண்ணம் வாழணும்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காரு.
அலை வீசும் கடல் கோ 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 என்று கூச்சலிட்டு ஓடும் அசுரர்களை வாடா போடா என்று அறை கூறி போருக்கு அழைப்பதாகி.
போருக்கு
அந்த அலைகள் ஆடுறது வாடா போடான்னு அசுரர்களை சொல்லி போருக்கு அழைக்குதான்.
போருக்கு
திருச்செந்தூர் கடல் அப்படி தானே அலை மோதும். அழகிய வேலாலும் வாளாலும் ஒளி விடுகின்ற சிறு கத்தியாலும் அந்த அசுரர்களின் உடலையும் வாழ்நாளையும் முடியும்படி எதிர்த்து பிளந்த மலை போன்ற பெரிய தோள்களை உடைய ஞான சொரூபனே, அழகான பாலாம்பிகையின் குழந்தையே.
குழந்தையே.
இந்த பாடலை நம்ம பாடுறதுனால நம்மளுடைய விரோதிகள், எதிரிகள், பகைகள்லாம் விலகும். ஏன்னா அந்த சூரர்களை எல்லாம் வாளாலையும் வேலாலையும் கீழ்ச்சி போடுறது இந்த எதிர்மறையான இந்த பாடல்கள் வரும்போது நம்மளுடைய துன்பமெல்லாம் போயிடும். அதெல்லாம் இதில் நீங்கள் நம்ம அருணகிரிநாதர் நம்மளுக்கு சொல்லியிருக்கார். அந்த அசுரர்களின் உடலையும் வாழ்நாளையும் முடியும்படி எதிர்த்து பிளந்து மலை போன்ற பெரிய தோள்களை உடைய ஞான சொரூபனே. அந்த முருகப்பெருமான் அப்படி அவங்களெல்லாம் குத்தி தூக்கி போடுறாராம். போட்ட பிறகு என்ன, அசுரர்கள் அழித்த பிறகு எல்லாருக்கும் தேவர்களுக்கெல்லாம் சந்தோஷம் தானே. அந்த மாதிரி நம்மளுடைய பகைவர்கள் போயிட்டாங்க. முருகப்பெருமானை கும்பிட்டோம்னா நம்மளுடைய பகைவர்கள் எதிரிகள்லாம் விலகி ஓடிடுவாங்க. ஆகையினால அதையெல்லாம் நம்மளுக்கு குறிப்பிடுறார். அழகான பாலாம்பிகையின் குழந்தையே, இந்திரனுடைய செல்வமே, இறைவனின் சேயே மயில் வீரனே. இந்திரனுக்கு மருமகன் இல்லையா, அவர் இந்திரனுடைய மகள் தேவயானியை தானே கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதை அழகாக சொல்கிறார். வேதங்கள் தொழுகின்ற நாயகனே, தேவனே, நறுமணம் வீசும் மலரே, உயிர்களுக்கு ஆதாரமான தண்ணீரே, செழுமை வாய்ந்த செவ்வேலே, அறிவிலே பெரியவர்களின் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். அறிவில் பெரியவராக இருந்ததுனால்தான் அப்பாவுக்கே உபதேசம் பண்ணார். இந்திரனுக்கும் பிரணவ மந்திர பொருள் தெரியலன்னு தலையில் கொட்டு வச்சார்.
போட்டு பிரம்மனுக்கு
ஆகையினால பிரம்மாவுக்கு, தப்பாக சொல்லிட்டேன், பிரம்மாவுக்கு அந்த பிரணவ பொருள் மந்திரம் தெரியலன்னு சொல்லி அவர் தலையில் குட்டினார்.
போட்டு
அப்பாவுக்கு மந்திர உபதேசம் பண்ணார்.
உபதேசம்
ஆகையினால முருகப்பெருமானை பாட பாட நம்மளுக்கு அறிவு ஞானம் பெருகும். நம்மளுடைய பகைவர்கள்லாம் விலகி ஓடுவாங்க. இதையெல்லாம் பாடி நம்மளுடைய துன்பம் துயரத்தை எல்லாம் தீர்த்துக்குவோம். ஏன்னா திருப்புகழ் பாடினாலே நம்மளுக்கு நல்ல திருப்பங்கள் விளையும். ஆகையினால நம்ம தினந்தோறும் ஏதாவது ஒரு பாடலை பாடுங்க. இன்றைக்கி இந்த பாடல் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இது முருகப்பெருமானே எனக்கு எடுத்து கொடுக்கறது. நான் எந்த வகுப்புலையும் போய் படிக்கலை. முருகப்பெருமான் குருவாக வந்து எனக்கு வரமாக தந்தது. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு எனக்கு முருகப்பெருமானுடைய அருள் இது உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீங்களும் அவருடைய திருவருள் பெற்று நல்லா இருக்கணுன்றது என்னுடைய ஆசை இல்லை, அது அவருடைய ஆசை. இலகிய வேலோ பொதுப்பாடல், இதுக்கான சந்தம்.
சந்தம்.
தனதன தான தான தனதன தான தான தனதன தான தான தனதானாம். இலகிய வேலோ சேலோ ஒளிவிடு வாளோ போதோ யமன் விடு தூதோ மானோ விடமீதோ என விழி கூறாவாரா அறிவையர் தோளோடாட இறுதியில் வேறாய் மாறா நினைவாலே. பல பல கோளாய் மாலா இழலுமாதானால் வீணே படிரு சோலாகலோகா யதனாகி. பல பல கோளாய் மாலா யுழலுமாதானால் வீணே படிரு சோலாகலோகா யதனாகி. பரிவுடனாடாய் வீடா அடிமையூடே அடிமையூமீடேராதே பணிதியில் மூழ்கா மாயா விடுவோனே. பரிவுடனாடாய் வீடா அடிமையூமீடேராதே பணிதியில் மூழ்கா மாயா விடுவேனோ. அலைகடல் கோ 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 என உரை கூறாவோடா அவுணரை வாடா போடா எனலாகி. அழகிய வேலால் வாளால் நிலவிய சீராவே அழகிய வேலால் வாளால் நிலவிய சீராவாலே எவருடல் வானாலீரா எதிராகி. மலைமிகு தோளா போதா அழகிய வாலா பாலா மகபதி வாழ்வே சேயே மயில் வீரா. மறை தொழு கோவே தேவே நரைசெறி பூவே நீரே வளவிய வேலே மேலோர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
இலகிய வேலோ சேலோ ஒளிவிடு வாலோ போதோ யமன் விடு தூதோ மானோ விடமீதோ என விழி கூறாவாரா அறிவய தோளோடாடா இறுதியில் வேறாய் மாறா நினைவாலே பல பல கோலாய் மாலா இழலுமாதானால் வீணே படிரு சோலாக லோகா எதனாகி பரிவுடனாடாய் வீடா அடிமையுமீடேராதே பணிதியில் மூழ்கா மாயா விடுவோனே. அலைகடல் கோ கோ கோவென அலைகடல் கோ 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 கோவென உரை கூறா ஓடா அவனுரையாடா போடா எனலாகி அவனுரை வாடா போடா எனலாகி அழகிய வேலால் வாளால் நிலவிய சீராவாலே எவருடல் வானாலீரா எதிராகி மலைமிகு தோளா போதா அழகிய வாழா பாலா மகபதி வாழ்வே சேயே மயில் வீரா மறைதொழு கோவே தேவே நரைசெறி பூவே நீரே வளவிய வேலே மேலோர் பெருமாளே வளவிய வேலே மேலோர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, மயிலும் சேவலும் துணை.
இந்த பாடலை அனைவரும் பாடி நல்ல பலன்களை எல்லாம் நீங்கள் அடையணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.